அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது கர்நாடகா மற்றும் ஆந்திரா இரு மாநிலங்களுக்கு இடையே அமைந்துள்ள ஸ்ரீ மகான் ராகவேந்திர சுவாமிகள் ஜீவசமாதி அமைந்துள்ள மந்திராலயம் பற்றி அறியப் போகிறோம். மகான் ஸ்ரீ ராகவேந்திரரின் பெருமை தெரிந்திருந்தும் சிலர் மந்திராலயம் எப்படி செல்வது என்று தெரியாமல் உள்ளனர். அவர்களுக்காக இந்த பதிவு. மந்திராலயம் செல்வதற்கு விழுப்புரம் மார்க்கம் வழியாகவும் சென்னை மார்க்கமாக ரயிலில் பயணமாக நாம் சென்றடையலாம். வாருங்கள், இப்போது நாம் விழுப்புரம் ரயில் மார்க்கமாக மந்திராலயம் ரோடு சென்று அடையலாம். அங்கிருந்து ஆட்டோ மற்றும் டெம்போ வழியாக மந்திராலய கோவில் ராகவேந்திரா ஜீவசமாதியை சுமார் அரை மணி நேரத்திற்குள் சென்றடையலாம். அகண்ட விரிந்த அழகான துங்கபத்ரா நதிக்கரையில்தான் அமைந்துள்ளது ராகவேந்திரரின் ஜீவசமாதி. ஆலயத்தின் முன் வாசல்களில் இருபுறமும் அழகான ராகவேந்திரர் வண்ண ஓவியங்கள் நம்மை வரவேற்கின்றன. கோவில் சுற்றுப்புறத்தில் வானுயர்ந்த தூண்கள் சுற்றியுள்ள மதில் சுவர்களில் ராகவேந்தரின் வரலாற்றை நம் அறியும் வண்ணம் கண்களை கவரும் வண்ண ஓவியங்களாக சித்தரிக்கப்பட்டுள்ளன. 4-5 வாயில்களை கொண்ட மூலஸ்தானத்தில் தங்க கோபுரம் தகதக என மின்னுகின்றது. தன்னை நாடிவரும் பக்தர்களை அருட்கண் கொண்டு அமைதியே உருவாக அமர்ந்து ஜீவ சமாதியாக உமர்க்கு எதிர்ப்புறம் ஒரே கல்லில் செதுக்கிய ஆஞ்சநேயர் நின்ற கோலத்தில் நமக்கு காட்சி கொடுத்து அருள் பாவிக்கின்றனர். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி தரிசனத்தை முடித்து பினவருடைய சீடர்களான மற்ற மகான்களின் சமாதியையும் நாம் கண்டு தரிசிக்க முடியும். கோயில் உள்புற வழியாக வந்தால் மாஞ்சாலை அம்மனை நாம் கண்டு தரிசிக்கலாம். பின்னர் கோயில் பிரசாதத்தை குறைந்த விலையில் பெற்றுக்கொண்டு வெளியில் வந்தால் கோவில் சார்பாக பக்தர்களுக்கு அன்னை பிரசாதம் வழங்கப்படுகின்றது. ஒரு நாள் சுற்றுப்பயணமாக ஸ்ரீ குரு ராகவேந்திரரின் ஆத்ம சீடரான அப்பண்ணா அவர்கள் வாழ்ந்த இல்லத்தையும் அங்கு ராகவேந்திரர் தங்கி இளைப்பாறிய இடத்தையும் இறைவனை தரிசிக்க அவருக்கு வழிவிட்ட துங்கை நதி ஓடுவதை நாம் கண்டு ரசிக்கலாம். பின்னர் பஞ்சமுக ஆஞ்சநேயர் சேஸ்திரத்தில் சென்று ஆஞ்சநேயர் சுவாமியை தரிசித்த பின்னர் ஆலய சார்பாக ஓய்வெடுக்கும் விடுதிக்கு சென்று ஓய்வெடுக்கலாம். ஓய்வுக்குப் பின் மாலை நேரம் தரிசனத்திற்காக ஆலயம் சென்றால் அங்கு அழகிய மின்விளக்கு ஒளியால் நம் கண்களுக்கு சொர்க்கம் போல் ஜொலிக்கிறது மந்திராலயம். அக்காட்சியினை கண்டு ரசித்துவிட்டு ஆலயத்தின் உள்ளே சென்றால் உற்சவ தெய்வம் அம்பாரி மேல் ஊர்வலம் ஆகவும் தங்கத்தேர் மற்றும் வெள்ளி தேரின் மீது கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கின்றனர். இவனைத்து காட்சிகளையும் ஒரே நாளில் நாம் கண்டு ரசித்து மகான் ஸ்ரீ ராகவேந்திரரின் அருளை பெறலாம். மற்றொரு நாள் தங்குவதாக இருந்தால் அங்கிருந்து 150 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நவபிரவேந்தாவனம் சென்று தரிசனம் செய்வது சிறப்பு வாய்ந்ததாகும்.